அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி நாங்கள் லாஞ்சிக்கு வந்திருக்கோம். நம்ம போ வீடியோவில் ரொம்ப நாள் ஆச்சுங்க சமையல் வீடியோ போட்டு. இன்றைக்கி லாஞ்சியில் உயிரோடு பிடிக்கிற மீனை எடுத்து அப்படி உயிரோடு வெட்டி சூப்பரான ஒரு சமையல் ஒன்று ரெடி பண்ணுறோம். அது எப்படி ரெடி பண்ணி எப்படிலாம் நாங்கள் சாப்பிட்றோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். உண்மைக்குமே செமையாக இருக்குங்க. அப்படியே நம்மளுக்கெல்லாம் எச்சி வரும், அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, லாஞ்சிலேருந்து மீனை பிடிச்சிருக்கோம்ல, இந்த மீன் எல்லாத்தையுமே ஒரு கச்சா மாதிரி இருக்கும். அந்த கச்சாவிலேருந்து தட்டி விடணும். ஒரு சுருக்கு பை இதுன்னு தான் சொல்லுவாங்க சொல்லுவாங்களா, அப்படி தான் சுருக்கு பை. இப்போ தட்டி விடையும் பாருங்களேன், மீன் எப்படி வந்து விழுகுதுன்ட்டு. மீன் அந்த அளவு இல்லைன்றாலும் ஒரு குறிப்பிட்ட அளவு மீன் வந்திருக்கு. ஆனால் இதில் வந்து அதிகமாக நம்மளுக்கு விஷம் உள்ள மீன் சொல்லுவோம்ல, அந்த சுங்காங்கிறது அதிகமாக வந்துட்டு நம்மளுக்கு மீன் பறக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பாறை கிடக்கு, சாலை கிடக்கு, சீலா கிடக்கு, அதுக்கப்புறம் ஊளி கிடக்கு, எல்லா மீனுமே கலந்து கிடக்கும். லாஞ்சியில் பொறுத்தளவு எல்லா மீனுமே கலந்து வரும். இந்த மீனை ஒவ்வொன்றா நாங்கள் தனித்தனியாக பிறக்கணும். ஆனால் நம்ம இன்றைக்கி என்ன மீனை பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அயலை மீனை தான் எடுக்க போகிறாங்க. அயலை மீனை வெட்டி வெட்டி அப்படி முழுசாக போட்டு பொரிச்சு தருவாங்க பாருங்கள். அப்படி சொல்லும் போதே எனக்கு எச்சி வருது, உங்களுக்கு எச்சி வரும்னா சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த சீலாவை எடுத்து முழுசாக தின்னுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே எடுத்து என்ன பண்ணால் இப்போ ஒரு பார்பிக்யூ மாதிரி ரெடி பண்ணணும். நல்லா சின்ன சின்னதாக கோடு கோடாக போட்டு வச்சுட்டு ஒரு தீயில போட்டு சுட்டு தின்னோன்னா வேற மாதிரி இருக்கும் மசாலா தடவி.
குழம்புக்கா?
அயலையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆளுகளுக்கு எத்தனை அயலை வேணுங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி கணக்கு பண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க.
பொரிக்கவா? ரசம் வச்சிடவா? சூப்பர்.
அயலையை அயலை எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து வெட்டிட வேண்டியதான்.
துடிக்க துடிக்க மீன் குழம்பு பொரிக்க.
என்ன தான் நம்ம மீன் சாப்பிட்டாலும் இப்படி பிடிச்ச உடனே நீங்கள் வெட்டி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அப்படி சாப்பிட்றதுக்கும் நம்ம வீட்டில் வாங்கி வீட்டில் போய் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப வித்தியாசம் இருக்கும்.
ஒரு முரட்டு கனவா இருக்கு. இந்த அங்கன ஒண்ணு கனவா இருந்துச்சு. சரியா போச்சு. போய் அதை வெட்டிக்கிட்டு எனக்கு சொல்லிடுவோம்.
ஏன்னா இதில் வந்து நம்ம கடல் மேலே நல்லா வேலை பார்த்துட்டு இருப்போம், நல்லா செம்ம ஒரு பசி இருக்கும். அந்த பசியெல்லாம் கடந்து நம்ம சாப்பிடும்போது வந்து அது வேற மாதிரி டேஸ்ட்டு தெரியும்.
சைஸ பாத்தீங்களா?
ஆனால் இன்றைக்கி நம்ம என்னெல்லாம் பண்ண போகிறாங்கன்னா, ரசம் வைக்க போகிறாங்க. ரசம் வச்சு அயலை மீனை பொரித்து, அதுக்கப்புறம் நண்டு பொரியல் போட்டு, அதுக்கப்புறம் கணவாயும் பொரிக்க போகிறாங்க. கனவா பொரியலுக்கும் சூப்பராக இருக்கும், நண்டு பொரியலுக்கும் நல்லாவே இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று குறைஞ்சது கிடையாது. நீங்களும் நல்லா பாருங்கள், மற்ற மீன் எல்லாமே துடிச்சிட்டு தான் இருக்குது. பாருங்கள் எப்படி துடிச்சிட்டு கிடக்கான்னு. பாறை துடிச்சிட்டு கிடக்கான், முண்டகனி துடிச்சிட்டு கிடக்கான். இதில் உள்ள எந்த மீனாலும் நம்ம போட்டு குழம்பு வைக்கலாம், குழம்பு வைக்கலாம், பொரியலும் செய்யலாம். நாங்கள் இப்போ வந்து சாயங்கால நேரம் மீன் பிடிக்க வந்திருக்கோம். பகலில் இப்போ காலையில் வர்றது வெளுப்பு பாடுன்னு சொல்லுவாங்க. சாயங்கால நேரம் வந்து மீன் பிடிக்கிறது வந்து செக்கப்பாடுன்னு சொல்லுவோம். அப்படி வந்து மீன் பிடிச்சதில் தான் மதியம் ரெண்டு மணிக்கு கிளம்பி வர்றதுங்க. ரெண்டு மணிக்கு கிளம்பி வந்துட்டு ஒம்பது மணிக்கெலாம் கரைக்கு விட்ருவாங்க. கரெக்டாக நம்ம கரைக்கு போக ஒரு பத்து மணி இந்த டைமுக்கிட்ட ஆயிரும். பத்து பத்தரை இல்லைன்னா ஒம்பதரை இப்படி ஆயிரும். டைமிங்க்கு ஏற்ற மாதிரி போவோம். இப்போ அயலை மீனை தான் வெட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த மீனை வெட்டும் போதே அந்த உள்ளே இருந்து வர்ற சவுப்பு உங்களுக்கு நல்லாவே தெரியுதா, எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் இதே இது நீங்கள் வீட்டில் வாங்கி வெட்டுற மீன்களுக்கு இருக்காது. இந்த மாதிரி வந்து க வர்றது வந்து கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். என்னடா மூக்கு அடைச்ச மாதிரி பேசிகிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்து வாய்ஸு சளி ரொம்ப பிடிச்சிக்கிட்டு அதனால தான் அப்படி இருக்குது. சும்மாவே நம்ம நம்ம பேச்சை யாரும் கேட்க மாட்டீங்க. இதில் வேறு இப்படி இருந்தால் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில போங்க.
மீனெல்லாம் வெட்டி அதுக்கப்புறம் ஒரு கோடு அப்படி நாலஞ்சு கோடு மட்டும் போட்டு விட்டுட்டோம்னா அந்த மசாலா வந்து இதுக்குள்ளேயும் கொஞ்சம் இறங்கிக்கிறோம். நம்மளுக்கு திங்கும்போது அந்த மசாலாவோட பிச்சு திங்கும்போது வந்து டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இந்த பச்சை கலர்லாம் எப்படி அடிக்கும் பார்த்தீங்களா? பச்சை கலரு, அதுக்கப்புறம் கீழே வெள்ளை கலரு, அப்படி மின்னுங்கும் தக்க தக்க தக்கன்ட்டு மீனெல்லாம் வெட்டிகிட்டு இருக்கும்போது. இப்படி ஒவ்வொரு மீனாக வெட்டி வெட்டி போட வேண்டியதான். வெட்டி போட்டோன்னே அங்கேயும் வேலை நடந்துகிட்ருக்கும். சோறு வந்து பொங்கிட்டாங்க. சோறு பொங்கி முடிச்சதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து மற்ற வேலைகள்லாம் நடக்கும். சீலா வஞ்சரம்னு சொல்லுவாங்க. அப்படி சதைக்குள்ளே அப்படி கத்தி இறங்கும்போது பாருங்களேன், அழகாக இருக்கா? யாருக்கெல்லாம் இந்த மீன் வெட்டுறதெல்லாம் பிடிக்குன்னா கமெண்ட் சொல்லுங்கள். எனக்கெல்லாம் நான் மீன் வெட்டுறதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருப்பேன். அங்கே வந்து கடலில் வந்து கயிறு இறங்கிட்டு இருக்கு. இன்னும் வலையை தூக்கி இப்போ தான் போட்டாங்க. அடுத்த பாடு இழுத்துட்டு போகணும், அதுக்காக இழுத்து வச்சுட்ருக்காங்க. இதுக்கு பேர் வந்து ஒவ்வொரு இடங்களுக்கும் பேர் மாறும். நாங்கள் வந்து அயலான்னு சொல்லுவோம். சில இடங்களில் இதோட கொஞ்சம் பெருசாக இருந்தால் குமுளான்னு சொல்லுவாங்க. ச அங்கிட்டு சென்னை இந்த சைடில் காணா காணாங் ஐயோ எனக்கு தெரியலையே, ஏதோ காணான்னு தான் வரும். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இது இப்போ பிக்கிற கனவா வந்து பீலி கனவான்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த பீலி கணவாய்க்குள்ளே வந்து எதையாச்சும் வந்து தக்காளி வெங்காயம்லாம் வெட்டி வச்சு அப்படியே முழுசாக போட்டு பொரிச்சோம்னா சூப்பராக இருக்குங்க. உள்ள கிடச்சுன்னா நீங்களும் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். மீனெல்லாம் வெட்டி வச்சிட்டாங்க பாருங்க அண்ணன். கணவாயும் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருவாங்க. கணவாய்க்குள்ளே மையம் இருக்கும். அந்த மையை மட்டும் கலங்காமல் அண்ணன் சூப்பராக எடுத்து வச்சுட்டாங்க. இந்த கணவாய்க்கும் கறிக்கும் போட்டி வச்சா கனவா தான் ஜெயிக்கும். ஏன்னா கனவா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். என் பொண்ணுலாம் கணவாயெல்லாம் விட மாட்டா. அவளுக்கு அவ்வளோ பிடிக்கும். நான் கனவா எப்போ வந்தாலும் எடுத்துருவேன். இந்த நண்டை பார்த்தீங்கன்னா பொட்டு நண்டு அப்படின்னு சொல்லுவோம். அந்த பொட்டு நண்டு வந்துச்சு, நாலஞ்சு நண்டுக்கிட்ட கிடந்துச்சு. அந்த நண்டை எல்லாத்தையுமே அண்ணங்க எடுத்து அப்படியே பொரிச்சிட்டாங்க. மீன் எல்லாம் மீன் நண்டு கனவா எல்லாத்தையும் வெட்டி முடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இன்ஜினுக்கு கூலிங் பண்ணணும்ல தண்ணி, அந்த தண்ணியில் தான் நல்லா ஃபோர்ஸாக வந்துட்டுருக்கும். அந்த தண்ணியை வச்சு தான் கழுவ போகிறாங்க. நல்லா அதுவும் நல்லா ஃபோர்ஸாக அடிக்கும். நம்மளும் அங்கிட்டு இங்கிட்டு அசைக்கும் போது வந்து உள்ளே இருக்கிற அந்த சிவப்பாக இருக்கிறது எல்லாமே கலண்டு ஓடிருங்க. தனியாகவே போயிடும். செவுள் இருந்தால் கூட அந்த ஃபோர்ஸுக்கு வந்து இதாயிரும். அது அவங்க ஓசை அதில் பிடிச்சி வச்சுக்கிட்டு அவங்க வந்து கழுவிட்டு இருக்காங்க. எனக்கு கொஞ்சம் பயமாயிட்டு. ஏன்னா இப்படி கழுவும்போது வந்து தண்ணிக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருந்துச்சுன்னா மறுபடியும் ஒரு மணி நேரம் உட்காந்து நம்ம வந்து வெட்டணும். ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து எல்லாத்துக்குமே பயங்கரமான ஒரு பசி எடுத்துகிட்டு இருக்குது. எல்லோரும் நல்லா ஹெவியாக வேலை பார்த்துட்டாங்க. அந்த அளவு பசி இருக்கிறனால நம்மளுக்கு அந்த பயமாகவே இருக்குங்க. பாருங்கள் வெளிச்சத்தை பார்த்தீங்க, அந்த கலரை பார்த்தீங்களா, வெளிச்சம்னு சொல்லிட்டேன். எப்படி இருக்குன்ட்டு பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல.
அப்படியே இருக்கும், வேற மாதிரி இருக்கும். நினச்சி பாருங்கள். அப்படியே எடுத்து உங்கள் வீட்டில் இப்படி ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும் போது அப்படியே மசாலா தடவி எடுத்து பொரிச்சிடணும். உடனே பொரிச்சிடணும். சில பேர்லாம் சொல்லுவாங்க பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் ஊற வைக்கணும் அப்படிலாம். அப்படிலாம் இல்லை, நம்ம பாட்டில் எப்போ கிடைக்குதோ அந்த டைம் வந்து நம்ம ஊற வச்சிடணும். இதுதான் அந்த சுங்காங்கிழுது. இது குத்துனா தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப கட்டுக்கும். சில பேர்லாம் கண்டிப்பாக ஆஸ்பத்திரி போகணும். சில பேர் தாங்கிடுவாங்க, சில பேர் வந்து தாங்க முடியாது. அண்ணன் வந்து ரசம் வைக்கிறக்காண்டி புளியை கரைச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். ரசம் ஆல்ரெடி சூடு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இதுவும் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ ரசமும் கொஞ்சம் கூடி வந்தோடனே ரெடி ஆயிரும். இப்போ நம்ம கடல் தண்ணியில் கழுவுனாங்களா, அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் கொஞ்சம் அலசிக்கிடுவாங்க மீனை. அதுக்கப்புறம் தான் அள்ளி சட்டியில் போட்டு மசாலா பொடி. என்ன மசாலா பொடி பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் தூத்துக்குடியில் ரொம்ப ஃபேமஸான ஒரு மசாலா பொடி. நம்ம ஆரம்பத்துலேருந்து அந்த மசாலா பொடி பேரை சொல்லிக்கிட்டு தான் இருப்போம். தூத்துக்குடியில் இருக்கிற மகாராஜ் மசாலா பொடி தாங்க. இங்கே ரொம்ப பேர் இருக்கும் மகாராஜ்ன்ட்டு. நீங்கள் இந்த பாக்கெட்லாம் பார்த்து தெளிவாக பார்த்து வாங்குங்க யார் வாங்கினாலும் நல்லாயிருக்கும். நாங்கள் கடலுக்கு எந்த போட்டில் போனாலும் சரி, அவங்க எல்லாருமே இந்த மகாராஜ் மசாலா பொடி தான் வாங்கிட்டு வருவாங்க. ஏன்னா பொரிச்சு சாப்பிடும்போது வந்து நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வந்து தனியாக கொடுக்கும். இப்போ மீனை தனியாகவும், கனவா, நண்டு, இறால் இறாலுன்னு வந்துட்டு இதைகளையும் தனியாகவும் வச்சுருக்கோம். மசாலா பொடி பாக்கெட்டு ஒன்றும் பஞ்சமே இருக்காது. இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா பொடி தான் நாங்கள் போடுறோம். மீனுக்கு பொரிக்கவும் தனியாக மசாலா பொடி இருக்குது, அது தனியாகவும் இது தனியாகவும் இருக்குது. மீனில் பிறக்கிக்கிட்டே இருக்காங்க. அவங்களாம் வேலை முடிச்சுட்டு வருவாங்க. வேலை முடிச்சுட்டோ இல்லை ச சமையல் ரெடியாகி முடிச்சதுக்கப்புறமா வருவாங்க.
எண்ணெய் பூரா கவுந்துட்டு மருமகன் இருக்கு. எண்ணெயில வச்சிருந்தேன்ல, கவுந்துட்டு எண்ணெய் இருக்குல்ல, அதெல்லாம் பண்ணிட்டு நாலு பைட்டு அங்கே, ஒரு பைட்டு இங்கே.
இப்போ மீன் இவ்வளோ தெளிவாக இருக்கிற மீன் மசாலா பொடி போடையும் கலர் மாறினாலும் அது பார்க்க அழகாக இருக்கும். இந்த மசாலா பொடி வாங்கி சாப்பிட்டு பாருங்கண்ணா. யாராச்சும் யாரையாவது சாப்பிட்டு இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். இன்ன வரைக்கும் நாங்கள் வந்து அதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சின்ன பிள்ளையிலேருந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் சொல்லணும்னா மகாராஜா மசாலா பொடியை வச்சு. எத்தனை பொடி போட்டாச்சு, போட்டுட்டு இனிமேல் ஒரு குழு குளிக்கிற வேண்டியதான். அப்படியே நல்லா பிடிச்சிக்கிற வேண்டியதான். அது மசாலா பொடியும் கொஞ்சம் டக்குன்னு ஒட்டிக்கிறோம். போட்டு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு அப்படியே தூக்கி வச்சிட வேண்டியதான்.
இப்போ கணவாய்க்கும் நண்டுக்கும் மசாலா பொடி,
ரசத்தை போட்டு போவோம்.
சிக்கன் மசாலா பொடி
அது குழம்புலாம்
ஒரு கோப்பையில் தட்டி வச்சுருந்தாங்க. அதில் மசாலா பொடி தடவுனாங்க. இன்னொரு கோப்பையை மூடி வச்சுட்டு நாலஞ்சு குலுக்கு குலுக்குன்னு மசாலா பாருங்கள் நல்லா பிடிச்சி போய் இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு மசாலா. இனிமேல் நம்ம எண்ணெயை ஊற்றிட வேண்டியதான்.
எல்லாரும் காசு போட்டு என்ன
ரசமும் ரெடி ஆகிட்டு இருக்கு. பொரிக்கும் சட்டிங்க. அந்த பொரிக்கும் சட்டியில் வந்து எண்ணெய் வந்து நார்மலாக கொஞ்சம் போல் இருந்துச்சு. பாதி எண்ணெய் வந்து கொட்டிட்டு, ஏன்னா கடல் மேலே வந்து எப்போ என்னென்ன நடக்குன்னு தெரியாது. நம்ம எதிர்பார்க்காம வேலைகள் தடப்படவான்னு பார்த்துட்டு இருப்போம். பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு கொட்டி விட்டுறாங்க.
இருந்தாலும் வார்த்தையை போட்டுருவாங்க. பேசுறது நீங்க பேசி உன் சொந்த ஊரே இந்த ஊர் தானா?
ஆமா.
ஆனா நீங்க சின்னதுல இங்க ஆமா ஒவ்வொரு ஊரா போக வேண்டியதானே.
ஆ, போய் கரவலை இழுத்து தீவு தீவா போய் கரவலை இழுத்து கிடப்போம்.
ஆமா ஆ சரி சரி. Leg piece ready.
ம், சூப்பரான மீன் ரெடி. இப்படி திண்டா தான் மீனே நல்லா இருக்கு.
போட்டு ஒரு ஆள் அதுக்கப்புறம் கணவாயை போட்டு கணவாய் எல்லாரும்
வெடிக்குமே.
வெடிக்கும். பாப்பா வந்துக்கிற வேண்டியதான்.
ம்.
போதும், பசியில் ஆக முடியும். ஆ ஏன் போகணா ஒரு ரெண்டு கோப்பை கழுவி சோறு போடியா. ரெண்டு கோப்பை சரி போடு. பெரிய கோப்பை, பெரிய கோப்பை எடு. கோப்பை கையில எடுத்து போடல. ஐயா போதும், அது போதும். ஆ அதுக்கு என்ன செய்யணும்? மூச்சு விட ஓ அங்கே அங்கே போ. நீரை போடு. வந்த காரணமே ஒரு உலகமே மேலே இங்கே வந்து நின்றுக்கிட்டு அப்ப
போதும் போதும் போதும், நீங்கள்
சாப்பிடு.
பாயிண்ட் எத்தனை பாயிண்ட் வச்சிருக்க? நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு சொல்லி பாயிண்ட் எத்தனை இருக்கு?
பதினாலு எழுபது, பதினாலு எழுபது.
அதானப்பா நானும் வச்சிருக்கேன்.
நாற்பத்தி ரெண்டு மேப்பில் எடுக்கு, இங்கே நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு. சூப்பரான ஒரு சாப்பாடுங்க. ரசம், மீன் பொரியல், கனவா பொரியல். எப்படி இருக்கு? வெளிச்சம் தான் எந்த அளவு இருக்கு என்ன ஏதுன்னு தெரியாது எனக்கு. லைட் வெளிச்சமும் இல்லை, ஒரே ஆள் தான் வீடியோ எடுக்கணும். பசி சரியான பசி, ஒன்றும் சமாளிக்க முடியல என்னால் பசியை.
பா சோறு வயிற்றுக்குள்ளே போயும் அவ்வளோ ஆனந்தமாக இருக்கு. கனவா பொரியலை பாருங்க. ம் ஆமாம், வேற லெவலில் இருக்கு கனவா பொரியல். இந்த மீன் எடுக்கல, அயல மீன் பொரியல் அப்படியே எடுத்து பீஸை பார்த்தீங்களா? பா எல்லாம் சொன்னால் புரியாது, சத்தியமாக சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதோட காரணம் வந்து நான் பயங்கர பசியில் இருக்கேன், அதுதான். பத்து மீன் கொடுத்தாலும் நான் தின்றுவேன் அதை. இப்போ மீன்லாம் அடிச்சுக்க முடியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ம் இப்படிலாம் சாப்பிட கண்டிப்பாக கொடுத்து வச்சிருக்கணும். கனவா ரசத்துக்குள்ள வச்சு ரசம் சோறுக்குள்ள வச்சு திண்டா சூப்பராக இருக்கும். ம்
போடுப்பா கட்டு அவன் போடுப்பா.
என்ன சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கா?
நீ வந்திருந்த கேளு.
எப்பயுமே சாப்பிட்ற சாப்பாடு தானே, எப்பயுமே சாப்பிட்ற சாப்பாடு தானே. ஆ வேற பசிலாம் அடங்கி இருக்கு, நல்லா இருக்கு.
அந்த சாப்பிடு போனா அது சும்மா காமி காமி சாப்பிட்டியா? ஐயா சாப்பிட்டு சாப்பிட்டு ஒவ்வொரு மீன் கடல்ல தான் எண்ணி விட்டாரு. உங்க ஒயினா ஆளுக்கு ஒண்ணு.
கரெக்டு தான்.
ஆ அது முள்ளே தூக்காது. எனக்கு முள்ளுதான் கரெக்டு காமி வாயில் வச்சு எடு. சாப்பிட்டா என்னையா தாப்பா ஒண்ணு உள்ள அவனு இது அவ்வளோ கத்துங்க, அவ்வளோ சோறா இருக்கு. ரசம் கம்மியாக தான் வரும். என்ன கடையத்தில் மாமா உங்களுக்கு தான். ஏயா எடுங்க, ஒன்று ஒரு பருத்தா பார்த்து எடுங்க நீங்கள். உங்களுக்கு ஆமா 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 ஆமா, கொஞ்சம் பொறுத்துங்க. அது ஒன்று சேட்டை பண்ணி ரசம்பா, கடல் ரசம். கனவா யாருக்கும் கிடையாது, நிற்கிறது வேஸ்ட்டு. தலைவன் யாருக்கும் கிடையாது, யாருக்கும் கிடையாது. போகாத போகாத.